அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கார்த்திகா. வகுப்பு நான்கு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். ரயில் வண்டி. முறுக்கு. நறுக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு முறுக்கு தின்ன ஆசை. அரிசி முறுக்கு அச்சு முறுக்கு கை முறுக்கு பாரு. வகை வகையாய் முறுக்கு பார், எடுத்து வைத்தால் ஒரே நிமிடத்தில் காலி. ஒன்றும் ஒன்றும் இரண்டாம். ஒன்றும் ஒன்றும் இரண்டாம், ஒன்று கூடி வாழலாம். இரண்டும் இரண்டும் நான்காம், இனிமையாக பாடலாம். மூன்று மூன்றும் ஆறாம், முயன்று நீ பாராம். நான்கும் நான்கும் எட்டாம், நன்மை செய்தால் கைத்தட்டாம். ஐந்தும் ஐந்தும் பத்தாம், படிப்பே நமக்கு சொத்தாம். குருவி. சின்ன சின்ன குருவி, சின்ன வாலுக்குருவி, தினம் எங்கு தினம் எங்க வந் வீட்டுக்கு பறந்து வரும் குருவி. தீனி அள்ளி போடுவேன், டொக்கு டொக்குன்னு கொத்துமே, சின்ன வாலை ஆட்டுமே, கிட்ட போனால் பறக்குமே. அத்தை வீட்டுக்கு வந்தாங்க, அச்சு முறுக்கு தந்தாங்க. பாட்டி வீட்டுக்கு வந்தாங்க, பால்கோவா தந்தாங்க. சித்தி வீட்டுக்கு வந்தாங்க, சின்ன கதை சொன்னாங்க. அம்மா வீட்டுக்கு வந்ததுமே ஆப்பம் செய்து கொடுத்தாங்க. மீன்கள். வண்ண வண்ண மீனே நீ எங்கிருந்து வந்த? அழகு அழகு மீனே நீ எங்கிருந்து வந்த? சின்ன சின்ன மீனே நீ எங்கிருந்து வந்த? அழகாய் நீந்தும் மீனே நீ எங்கிருந்து வந்த? நான் கடலில் இருந்து வந்தேன், நான் கடலில் இருந்து வந்தேன். அ ஆ என்றேனே, ஆறு ஆப்பம் தின்றேனே. இ ஈ என்றேனே, இலையை பறித்தேனே. உ ஊ என்றேனே, ஊசி தும்பி பார்த்தேனே. ஏ ஏ என்றேனே, ஏரிக்கு சென்றேனே. ஐ என்று சொன்னேனே, ஐந்து முறை படித்தேனே. ஓ ஓ என்றேனே, ஓடைக்கு போனேனே. ஔ என்று சொன்னேனே, ஔவை பாட்டு படித்தேனே. ரயில் வண்டி. சின்ன சின்ன ரயில் வண்டி, சத்தம் செய்யா ரயில் வண்டி, மெல்ல நகரும் வ ரயில் வண்டி, மரத்தில் ஏறும் ரயில் வண்டி, தொட்டால் சு சுருளும் ரயில் வண்டி, இலையை தின்னும் ரயில் வண்டி, கடித்தால் தடுக்கும் ரயில் வண்டி, இது கம்பளி பூச்சி ரயில் வண்டி. தட்டான். தட்டான் தட்டான் பறக்குது, தலைக்கு மேலே பறக்குது, தரைக்கு வந்து போகுது, தாவி பிடிச்சால் ஓடுது. தட்டான் தட்டான் பறக்குது, தலைக்கு மேலே பறக்குது, ரெக்கை கூட அசைக்காம சர் சருன்னு பறக்குது. தட்டான் தட்டான் பறக்குது, தலைக்கு மேலே பறக்குது, மழை வர போகுது, மழை வர போகுது.
வயல். வயல் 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 தாத்தா உழுத வயல், இது நெல் முளைக்கும் வயல். வயல் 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 பாட்டி விதைத்த வயல், இது கம்பு முளைக்கும் வயல். வயல் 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 அப்பா உழுத வயல், இது சோளம் முளைக்கும் வயல். வயல் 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 அம்மா விதைத்த வயல், இது பருத்தி முளைக்கும் வயல். வயல் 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 என்னுடைய வலை வயல், இது மிட்டாய் முளைக்கும் வயல். மயில். மயில் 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 அழகான மயில். மயில் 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 அகவும் சின்ன மயில். கூடு கூ குடுகுடுன்னு ஓடும் குட்டி தோகை மயில். பழம் தின்னும் பறந்து போகும் மயில். முயல் குட்டி முயல். முயலே குட்டி முயலே குதித்து ஓடும் முயலே, பாய்ந்து நீயும் ஓடுகிறாய், புல்லை விரும்பி தின்கிறாய், காண்க கண்களை உருட்டி பார்க்கிறாய், காதை திருப்பி கேட்கிறாய், அழகாய் நீயும் இருக்கிறாய், அச்சமின்றி திறக்கிறாய், எங்கே இருக்குது உன் வீடு, பெருமழை வருகுது நீ ஓடு. உலகை சுற்றி வருவேன். பள்ளிக்கூடம் போ வரும்போது சிட்டுக்குருவி நான், செல்ல சிட்டுக்குருவி நான். பாடங்களை படிக்கும்போது பட்டாம்பூச்சி நான், வண்ண பட்டாம்பூச்சி நான். ஆடி பாடி நடக்கும்போது வண்ண மயில் நான், அழகு வண்ண மயில் நான். கொஞ்சி கொஞ்சி பாடும்போது கரிசான் குயில் நான், சின்ன கரிசான் குயில் நான். வீட்டுக்கு திரும்பி போகும்போது குட்டி தேனி நான், அழகு குட்டி தேனி நான். பறந்து பறந்து திரிவேன், உலகை சுற்றி வருவேன் நான், உலகை சுற்றி வருவேன் நான். செல்ல பையன். சிறு சிறுன்னு கிறுகிறுன்னு சுத்துவான், சுத்தி சுத்தி ஓடுவான், டயர் வண்டி ஓட்டுவான், ஊரை சுற்றி வருவான், வயல்வெளியில் ஆடுவான், மரத்து மேலே ஏறுவான், பழம் பறித்து தின்னுவான், பல்லை காட்டி சிரிப்பான், ஆத்து பக்கம் ஓடுவான், திரும்பி ஆற்றில் பே போடுவான். ஆடி பாடும் சின்ன பையன், அம்மாவுக்கு செல்ல பையன். கரடி. கரடி ஒன்று வந்ததாம், கட்டி தேனை பார்த்ததாம், மரத்தில் தேனை எடுக்கவே மௌ மௌவென ஏறுச்சாம், மள மள என ஏறுச்சாம். தேனி துரத்தி ஓடியே குளத்தில் தாவி குதித்துதாம், தேனி தேடி பார்த்த பார்த்துச்சாம், குளத்தை சுற்றி வந்துச்சாம். கரடி கண்ணில் படை படலையே, கரைந்து எதுவும் போயிடுச்சா? கண்ணில் படாமல் க கண்ணீர் படாமல் கரடியும் காட்டுக்குள்ளே போனதாம், கலகல என சிரிது சிரிச்சுதாம்.
என் வீட்டு மாடியில். என் வீட்டு மாடியில் ஒளி வீசும் வெண்ணிலா, உன் வெள்ளை நிற முகத்தில் பொட்டு ஒன்று வைக்கவா? வீ எதை தேடி நீயுமே வானில் சுற்றி திரிகிறாய், உன்னோடு சேர்ந்து நானும் ஊரை சுற்றி பார்க்கவா? பட்டம். வண்ணத்தாளில் பட்டம் செய்து வாலும் ஒட்டியாச்சு, மெல்ல மெல்ல விட்ட பட்டம் மேலே பறந்து போச்சு. தண்ணியிலே மீனை போல வானத்திலே மிதக்குது, படம் எடுக்கும் பாம்பு போல தலையை தூக்கி ஆட்டுது. பட்டென்று நூலை விட்டால் குட்டி கரணம் போடுது, இறங்கி வர அடம்பிடிச்சு எட்ட எட்டி பறக்குது. நன்றி.